குழு நண்பர்களுக்கு வணக்கம். இது இரண்டாம் பதிவு. சத்திரப்பட்டியில் ஒட்டஞ்சத்திரத்துக்கு பக்கத்தில் திரு தமிழ்ச்செல்வன் அவங்களுடைய தோட்டத்தில் இரண்டாம் பதிவு இது. இந்த வாழை வந்து பயிர் வச்சுருக்கிறார் பாருங்கள். இந்த வாழையில் வந்து ஒரு 3 ரகம் வச்சுருக்கிறாரு. மொத்தம் ஒரு 500 தென்னை, ஒரு 5 ஏக்கரில் வாழை இவ்வளவும் வச்சுருக்கிறாரு. இந்த வாழை கன்றுகள் வந்து 3 ரகம் இருக்குது. இந்த வாழை கன்றுகள் தேவைப்படுறவங்க வாழை கன்று 25 ரூபாய், கன்று 25 ரூபாய். இந்த பேத்து ஒரு 40-50 கன்று பேக்கணும்னா அதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? சீவணும், மண்ணெல்லாம் எடுக்கணும், வாழைக்கன்றை பேக்கணும், வேரெல்லாம் சுத்தம் பண்ணி கொண்டு வந்து அப்புறம் பார்சல் பை போட்டு பேக்கிங் பண்ணி கொண்டு வந்து கொடுக்கணும் இல்லையா? அதுக்கான செலவு. இப்படி இந்த செலவுகள் எல்லாம் சேர்த்து 50 ரூபா கொடுத்தா சாக்கு பை பேக்கிற செலவு, கொண்டுகிட்டு வந்து பார்சல் போடுற செலவு, ஆள் கூலி, வாழைக்கன்றுக்கான கட்டணம் எல்லாம் சேர்த்து ஒரு கன்றுக்கு 50 ரூபாய் அப்படின்னு சொல்கிறாரு. அதை விரும்புகிற நண்பர்கள் தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு குழுவிலையோ தமிழர் வேளாண்மை விற்பனை குழுவிலையோ பதிவேற்றம் பண்ணுங்கள். ஒரு 3 ரக வாழை இருக்குது, 3 ரக வாழை இருக்குது. உங்கள் பேர், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் பதிவு பண்ணிங்கன்னா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பார்சல் சர்வீஸில் நீங்கள் வந்து கன்றுக்கு பணத்தை கொடுத்து, பார்சல் சர்வீஸ் பணத்தை கொடுத்து எடுத்துக்கணும். இந்த லாப நஷ்ட கணக்கை கொஞ்சம் கேட்கலாம். ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருந்தது? இந்த தோட்டத்தினுடைய வருவாய் 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு 4-5 ஆண்டுகள், இப்போ இந்த 6 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ ஒரு 4-5 ஆண்டுகள், இதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இந்த 6 ஆண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மண் பார்த்தீங்கன்னா செம்மண் கண்டம், செம்மண் கட்டமைப்பு.
ஆ ஆ ஆ
இப்போ இதில் வந்து எவ்வளோ தண்ணி கொடுத்தாலும் குடிச்சிக்கிட்டே இருக்கும்.
ம்
ஆனால் மண் அடி பார்த்தீங்கன்னா 30 அடிக்கு மண் இருக்குது.
ம் ம்
ஆனால் தண்ணி கொடுத்தாலும் பத்தாது. எனக்கு தண்ணி தேடுறதே ஒரு பெரிய வேலையாக இருந்துச்சு.
ம் ம்
நான் இந்த வரப்பை அமைச்சு நீரை வந்து என்னோடய தோட்டத்தில் பெய்கிற மழை தண்ணியை என் தோட்டத்தை விட்டு ஒரு சொட்டு வெளியில் போகாமல் நீர் சேமித்து பழக ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீர் உற்பத்திங்கிறது போதுங்கிற அளவுக்கு மனநிறைவாயிக்குச்சு.
ம் ம் நீரை உருவாக்க முடியும்னு கண்டுபிடிச்சிங்க.
நீரை கண்டிப்பாக நீரை
இதை நீங்கள் உன் நம்பிக்கையோடு சொல்ல முடியும்.
ஆமாம், என்னோட
6 ஆண்டுக்கு முன்னாடி எத்தனை ஆண்டு தண்ணீர் இல்லாமல் இருந்தீங்க?
அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 2 வருஷம் தண்ணியே சுத்தமாக இல்லாமல் வெளியில் தண்ணி விலைக்கு வாங்கி குடிச்சிக்கிட்டு இருந்தோம்.
ஆ
வீட்டு தேவைக்கு விலைக்கு வாங்கிட்டு இருந்தோம்.
ஓ
கிட்டத்தட்ட ஒரு 2 தடவை டேங்கர் லாரியில் கூட தென்னை மரத்துக்கு வாங்கி நாங்கள் செலவும் பண்ணி பார்த்தோம்.
ஆ ஆ ஆ
தண்ணி விலைக்கு வாங்கி ஊற்றி பார்த்தோம். அதுவே எங்களுக்கு பெரிய செலவாக இருந்துச்சு.
ஆ
அப்போ நம்ம தண்ணிக்காக பண்ண செலவே எனக்கு பெரிய மிச்சம்.
ம்
அப்போ தண்ணி உற்பத்தி ஆனதுக்கப்புறம் இப்போ இந்த 2 வருஷமாக எனக்கு தண்ணி போதுங்கிற அளவுக்கு இருக்குது.
ம் ம் ம்
விவசாயத்தில் எப்படி செலவு மிச்சம் பண்ணி வருமானம் எடுக்கணுங்கிற விஷயத்தை நம்ம தமிழர் வேளாண்மையிலிருந்து நான் கற்றுக்கிட்டேன்.
ம்
ஏன்னா விவசாயத்தில் செலவை குறைச்சாலே லாபம் அப்படிங்கிற விஷயத்தை கற்றுக்கிட்டேன்.
ம் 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 ம்
அது நம்ம அனுபவத்தை ஒரே வரியில் சொல்லிட முடியாது. அது நம்ம அனுபவிச்சிருக்கோம். அது ஒவ்வொருத்தருக்கும் ஃபாலோ பண்ண இந்த நம்ம தமிழர் வேளாண்மையில் தொடர்ச்சி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே அதை கற்றுக்கலாம்.
ம்
கற்றுக்கிட்டு நீங்கள் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் செஞ்சு பாருங்கள். ஆனால் இதை வந்து ஒரு வரியில் நம்ம அனுபவத்தை சொல்லி முடிச்சிட முடியாது. இது நம்ம கிட்டத்தட்ட நான் 7 வருஷம் அனுபவித்த அனுபவம் இது.
ம்.
இன்றைக்கி நான் விவசாயத்தில் நான் சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறத நான் 7 வருஷம் அனுபவிச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் பட்ட கஷ்டமெல்லாம் பெரிய கஷ்டம், சொல்ல முடியாது. ஏன்னா தோட்டம் வந்து காஞ்சு இந்த 7 வருஷத்துக்கு முன்னாடி நம்மகிட்ட வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த தோட்டம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. 7 வருஷத்துக்கு முன்னாடி போய் 6 வருஷத்துக்கு முன்னாடி போய் பதிவை தேடி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
இருக்குது, எல்லா பதிவும் இருக்குது. இவ்வளவு பசுமையோட ஒரு தென்னை மரத்தை நம்ம கற்பனையிலேயே பார்க்கல 7 வருஷத்துக்கு முன்னே. இந்த நிழலையே இந்த தென்னந்தோப்புக்குள்ளே பார்க்கல, இவ்வளோ காய்களை பார்க்கவே இல்லை.
தென்னை மரத்தை காப்பாற்ற முடியுமான்னு நினச்சேன். இன்றைக்கி இந்த தென்னை மரத்தையும் காப்பாற்றி அதுக்குள்ளே ஊடு பயிராக வாழையை போட்டு வருமானம் எடுத்துகிட்டு இருக்கேன். வாழை காய் மட்டும் எடுக்கலை, வாழை காயையும் கொடுத்து அந்த இலையும் நான் காசாகிட்டு இருக்கேன். ஸோ என் தோட்டத்துக்குள்ளே எதையுமே வந்து நான் வேஸ்ட் பண்ணுறதில்ல. என்னால் வேலை செய்ய முடியாமல் வேஸ்ட்டாக கீழே கிடக்குது, அப்படித்தான் வந்திருக்குது ஒழிஞ்சு எதையுமே காசாக்க முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு நான் வரல.
சிறப்பு, நன்றி.
அவ்வளோதான்.